ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sri Auto World. நீங்கள் நம்ம பார்க்க போகிற வண்டி Ashok Leyland Ecomet Star பதினாறு பதினஞ்சு ஹெச்இ. இந்த வண்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ. அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரீசெண்ட்லி அசோக் லேலண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியை பற்றி முதல்ல நம்ம சேனலில் தான் ரிவ்யூ போடுறோம். இந்த வண்டிக்குள்ளே ஃப்ரண்ட் லுக்கில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐசிவி செக்மெண்ட்டில் வர வண்டி, இன்டர்மீடியட் கமர்ஷியல் வெஹிக்கல். அண்ட் சென்டரில் பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட்குள்ளே லோகோ கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே அசோக் லேலண்ட்குள்ளே பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டிக்குள்ளே கிராஸ் வெஹிக்கிள் வெயிட் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூறு கிலோ கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஃப்ரண்ட் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுக்குள்ள லுக், இது சேஞ்ச் பண்ணியிருக்கிறது மூலியமாக ரேடியேட்டருக்கு நல்லா காற்று கிடைக்கிது. அண்ட் இதுக்குள்ளே ஹெட்லைட்டில் மெயின் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் சர்க்குலர் டைப் ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹெட்லாம்ப் பார்த்தீங்கன்னா ஹெலோஜன் டைப் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே bumper single piece metal bumper கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிஃப்ளெக்டர் டேப்பும் கொடுத்துருக்காங்க. அண்ட் டூ இன் ஹூக் மாட்டுறதுக்காண்டி பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே அடிஷ்னல் பம்பர் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காண்டி. நல்லா ஹெவியான பம்பர் தான் கீழே கொடுத்துருக்காங்க. அண்ட் அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸ் பண்ணல. அண்ட் இதுக்குள்ளே ஃப்ரண்ட் லுக், ஃப்ரண்ட் கிரில் பார்த்தீங்கன்னா ஓப்பனபிள் டைப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரெண்டு சைடும் லாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே விண்ட்ஷீல்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் விண்ட்ஷீல்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா வைடராக. அண்ட் அதை க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு வைப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வாஷர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நடுவில் கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா ப்ராக்ஸி மிரர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு சைடும் ஹைட் மார்க்கிங் லேம்ப் கொடுத்துருக்காங்க. And side view mirror, wide angle mirror கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. ஜெட்எஃப் கம்பெனிக்குள்ளே ஸ்டேரிங் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்ஜின் ஆயில் செக் பண்ணுறதுக்காண்டி ஃப்ரண்ட்டில் கேஜ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நார்மல் டைப் ஹார்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே சைடு வியூ கேபின் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் கொடுத்துருக்காங்க, day cabin and sleeper cabin. இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது டே கேபின். தேவைக்கு ஏற்ற மாதிரி கேபின் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் டிரைவர் சைட் டோரில் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினஞ்சு ஹெச்இக்குள்ளே பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு ஃபிக்ஸ்டு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே டோர் ஹேண்டில். அண்ட் கேபின்குள்ளே டிரைவர் ஏறுறதுக்காண்டி ரெண்டு ஃபுட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே மட் ஃப்ளாப், அதில் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க கேபின் டில்ட் பண்ணுறதுக்காண்டி. ஃப்ரண்ட் ஆக்சல் பார்த்தீங்கன்னா forged I section reverse L A type கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனில் பார்த்தீங்கன்னா semi elliptical multi leaf spring suspension கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டிக்குள்ள பிரேக்ஸில் பார்த்தீங்கன்னா full air dual line brakes கொடுத்துருக்காங்க.
அண்ட் இதுக்குள்ளே ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே டயர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆறு ப்ளஸ் ஒரு ஸ்பேர் வீல் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் சியட்குள்ளே டயர் கொடுத்துருக்காங்க. Tyre size nine R twenty பதினாறு ப்ளே ரேட்டிங் டயர் கொடுத்துருக்காங்க. அண்ட் டயர் கம்பெனிஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேபினுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏர் இன்டேக் பைப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே air filter and night time running lamps கொடுத்துருக்காங்க. சைடில் சைடு சேஃப்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே அட் ப்ளூ டேங்க் இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஃபியூல் டேங்க் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபியூல் டேங்க் பார்த்தீங்கன்னா மெட்டலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் லாக் பண்ணுறக்காண்டி கம்பெனிலேருந்து ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ்ட்ரா ஒரு லாக் மாட்டுறக்காண்டி பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே E A T S unit, exhaust after treatment system. இதில் பார்த்தீங்கன்னா ஃபில்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா ஃபில்டர் ஆகி வெளியே விடுறதுனால பொல்யூஷனை கம்மி பண்ணுது. அண்ட் வண்டிக்குள்ளே வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமாக கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி லென்த்தில் எடுக்கீங்களோ இது சேஞ்ச் ஆகும். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எம்எம், நாலாயிரத்தி இரநூறு எம்எம், நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம், அஞ்சாயிரத்தி இரநூறு எம்எம். இந்த வண்டிக்குள்ளே வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு எம்எம் கொடுத்துருக்காங்க. லோட் பாடி பார்த்தீங்கன்னா இருபது ஃபீட்குள்ளே கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. அண்ட் இருபது ஃபீட் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா சைடில் பன்னெண்டு பீம் கொடுத்துருக்காங்க. அண்ட் லோட் பாடியிலையும் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Cabin with chassis, fix side deck, drop side deck, high side deck option choose பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது high side deck option. And எந்த மாதிரி அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணுறீங்களோ அண்ட் தேவைக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒவ்வொரு பீம்லேயும் பார்த்தீங்கன்னா ஹுக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடு ஷீட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஹெவியான ஷீட் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் மட் ஃப்ளாப்புக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பர் கொடுத்துருக்காங்க. அண்ட் மட் ஃப்ளாப்புமே நல்லா குவாலிட்டியானது தான் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே ரியர் ஆக்சல் பற்றி பார்ப்போம். Fully floating single speed rear axle கொடுத்துருக்காங்க. ரியர் ஆக்சல் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஆறு பாயிண்ட் பதினேழு. அண்ட் இதுக்குள்ளே ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட் பார்த்தீங்கன்னா heavy duty monotron propeller shaft கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா லூப் ஃபார் லைஃப் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட்டுக்கு லூப்ரிகேஷன் பண்ண தேவையில்லை. அண்ட் ரியர் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா semi elliptical multi leaf spring suspension கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ரியர் எக்ஸல். அண்ட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான லோடிங் ஸ்பேன் கொடுத்துருக்காங்க. பதினேழு அடி, பத்தொம்போது அடி, இருபது அடி, இருபத்தி ரெண்டு அடி, இருபத்தி நாலு அடி. அண்ட் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபது ஃபீட் வேரியண்ட். அண்ட் லென்த் பார்த்தீங்கன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்குள்ளே ரியர் லுக். இதுக்குள்ளே அகலம் பார்த்தீங்கன்னா ஏழரை அடி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டிக்குள்ளே வாரண்டி பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் இல்லை நாலு லட்சம் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ரியர் டோரில் அசோக் லேலண்ட்குள்ளே பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிஃப்ளெக்டர் டேப்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே டோர் லாக். அண்ட் இந்த வண்டியில் புது எல்இடி டெய்ல் லேம்ப் கொடுத்துருக்காங்க. நல்லா விசிபிளாக இருக்குது. அண்ட் இதுக்குள்ளே மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கம்மி. அண்ட் இந்த வண்டியில் ரிவர்ஸ் பார்க்கிங் அசிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது மூலியமாக ஏதாவது ஆப்ஜெக்ட் பின்னாடி இருந்தால் பீப் சவுண்ட் கேபின்குள்ளே வரும். அண்ட் இதுக்குள்ளே நம்பர் பிளேட்.
அண்ட் இதுக்குள்ளே ரியர் பம்பர். இதுக்குள்ளே சேசிஸ் பார்த்தீங்கன்னா லேடர் டைப் கொடுத்துருக்காங்க. டெப்த்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலு எம்எம் கொடுத்துருக்காங்க. விட்த் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு எம்எம் கொடுத்துருக்காங்க. திக்னஸ் ஆறு எம்எம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான சேசிஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே பேலோட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பதினோரு டன் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே தார்பாய் கட்டுறதுக்காண்டி பீம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டிக்குள்ள மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆறரைலேருந்து ஏழு கிலோமீட்டர் பர் லிட்டர் கிடைக்கும். இந்த மைலேஜ் எப்படி ஓட்டுறீங்களோ, எந்த மாதிரி ரோட்டில் ஓட்டுறீங்களோ அண்ட் எவ்வளோ லோடு ஏற்றிருக்கீங்களோ இதை வச்சு சேஞ்ச் ஆகும். அண்ட் இதுக்குள்ளே சைடு வியூ. அண்ட் மேலே பாடியிலையும் பார்த்தீங்கன்னா ஹைட் மார்க்கிங் லேம்ப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டி எந்த மாதிரி அப்ளிகேஷனுக்கு எடுக்கீங்களோ அண்ட் தேவைக்கு ஏற்ற மாதிரி பாடி ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். லென்த் ஆப்ஷன் அண்ட் கேபின் ஆப்ஷனும் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மட் ஃப்ளாப்பில் ஸ்டாப்பர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே சைட் சேஃப்டி கார்டு. அண்ட் இந்த வண்டியில் ஐஇஜிஆர் ப்ளஸ் எஸ்சிஆர் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இது மூலிமா ஆட் ப்ளூ கன்சப்ஷன் கம்மி. அண்ட் இதுக்குள்ளே ஸ்பேர் வீல். அண்ட் இதுக்குள்ளே ப்ரெஷர் டேங்க். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் மூணு ப்ரெஷர் டேங்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே பேட்டரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வோல்ட் நூற்றி இருபது ஆம்பியருக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அல்டர்னேட்டர் தொண்ணூறு ஆம்பியருக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இதில் அமரான்குள்ளே பேட்டரி கொடுத்துருக்காங்க. சைடில் கட் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாடிக்கும் கேபினுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா கூலண்ட் டேங்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளைண்ட் ஸ்பாட்ஸை கவர் பண்ணுறதுக்காண்டி நிறைய மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா மிரர் கொடுத்துருக்காங்க. அண்ட் கோ டிரைவர் சைடு டோரில் பார்த்தீங்கன்னா ஈகோமெட் ஸ்டார்க்குள்ளே பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் கேபின் பார்த்தீங்கன்னா டில்டேபிள் கேபின் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இதுக்குள்ளே கேபினை டில்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. இதை டில்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலே போதுமானது. அண்ட் இதுக்குள்ளே இன்ஜின் பார்த்தீங்கன்னா H series B S six diesel engine கொடுத்துருக்காங்க. நாலு cylinder engine, C R S with iGen six technology. Power பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ஹெச்பி ரெண்டாயிரத்தி நானூறு ஆர்பிஎம்மில். டார்க் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது நியூட்டன் மீட்டர் ஆயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து ரெண்டாயிரம் ஆர்பிஎம்மில். அண்ட் இதுக்குள்ளே கிளச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது mm dia single plate dry type with clutch booster கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா six speed synchromesh gear box கொடுத்துருக்காங்க. Z F six S three six O D G B ஒரு optionally Z F six S O D gear box எடுத்துக்கலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கேபிள் ஷிஃப்டிங் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இப்போ இந்த கேபினை கீழே இருக்கும் திரும்ப. அண்ட் கேபினை டில்ட் பண்ணுறதுக்காண்டி லாக் அண்ட் லாக் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே கீ அண்ட் இதுக்குள்ளே டோர் ஹேண்டல் அண்ட் கீக்காண்டி பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே டோர் பேடிங். டோர் பேடிங் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க.
அண்ட் இதுக்குள்ளே மிரர் அப் டவுன் பண்ணுறதுக்காண்டி lever, unlocking lever and grab handle கொடுத்துருக்காங்க. மேலே லாக் அண்ட் லாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிரைவர் ஏறுறதுக்காண்டி ரெண்டு ஃபுட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே driver seat, adjustable driver seat கொடுத்துருக்காங்க. அண்ட் இதிலே ஹெட் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் நல்லா கம்ஃபர்டபுளான சீட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நல்லா குஷனிங்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் சீட் கவர்ஸ் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் டேஷ்போர்டுக்குள்ளே வியூ. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா டூ ஸ்போக் பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் நடுவில் அசோக் லேலண்ட்குள்ளே லோகோ கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் இண்டிகேட்டர் அண்ட் ஹெட்லைட் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதிலே ஹார்ன்குள்ள கண்ட்ரோலும் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடில் வைப்பர் அண்ட் இன்ஜின் பிரேக்குள்ள கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு சைடு கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே பெடல்ஸ், எலக்ட்ரானிக் ஆக்சிலேட்டர் பெடல் கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸில் டியூவல் அண்ட் ஏர் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளச்சில் கிளச் பூஸ்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே கீஸ், இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் பத்து கீ கொடுத்துருக்காங்க. ரெண்டு இக்னிஷனுக்கு, ரெண்டு ஆட்ப்ளூ டேங்க்கு, ரெண்டு டீசல் டேங்க்கு, ரெண்டு க்ளவ் பாக்ஸ்க்கு and cabin lock and lock பண்ணுறதுக்காண்டி ரெண்டு கீ கொடுத்துருக்காங்க. அண்ட் சேசிஸ் நம்பர் பிரிண்ட் பண்ணி பிளேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே வியூ. அண்ட் இதுக்குள்ளே சுவிட்சஸ் பற்றி பார்ப்போம். இதில் ஹசாலாம்குள்ளே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ரீஜென்ரேஷன் ஸ்டார்ட்குள்ளே கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பிரேக் அண்ட் ஹெட்லைட் லெவலிங்காண்டி கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ப்ளோவர் வென்ட்ஸ், இல்லை ஏசி ஆப்ஷன் கொடுக்கல. அண்ட் இதுக்குள்ளே blower controller and U S B charging socket கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்ஹாபிட் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ப்ளோவர் வென்ட்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் லிவர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே கியர் லிவர். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கேபிள் ஷிஃப்டிங் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. அண்ட் கியர் ஷிஃப்ட் அட்வைசரும் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபியூஸ் பாக்ஸ் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓபிடி மாற்றுறக்காண்டி பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் பண்ணியிருக்காங்க, ஹீட் கேபின்குள்ளே வராமல் இருக்கக்காண்டி. அண்ட் இதுக்குள்ளே கோ டிரைவர் சீட், இதில் ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஃபயர் எக்ஸ்டிபியூஷர் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காண்டி. அண்ட் பின்னாடி ஃபிக்ஸ்டு கிளாஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடும். அண்ட் ரெண்டு சைடும் சன்வைசர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பதினாறு டன் செக்மெண்ட்லேயே ஹையஸ்ட் பேலோட் இந்த வண்டிக்குள்ளே தான். அண்ட் மேலே கேபின் லைட் கொடுத்துருக்காங்க.
அண்ட் மேலேக்குள்ள பேடிங்கும் நல்லா கொடுத்துருக்காங்க. And co driver side grab handle கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே க்ளோ பாக்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா லாக்கபிள் க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கலாம். அண்ட் இதுக்குள்ளே இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் பற்றி பார்ப்போம். டிஜிட்டல் ப்ளஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் அண்ட் ஃபியூல் லெவல் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் ஆர்பிஎம் அண்ட் டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே வார்னிங் சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. எம்ஐடியில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா time, date, pressure level, AdBlue level, odometer and பார்க்கிங்கில் இருக்க எந்த கியரில் இருக்க அதுவும் இதில் காமிக்கி. அண்ட் அதர் இன்ஃபர்மேஷன்ஸும் இதில் காமிக்கி. சேஞ்ச் பண்ணோன்னா வெஹிக்கிள் ஸ்பீட் அண்ட் கீழே பேட்ரி வோல்டேஜும் காமிக்கி. நெக்ஸ்ட் சேஞ்ச் பண்ணோன்னா ட்ரிப் ஒன் காமிக்குது. அதுக்குள்ளே டிஸ்டன்ஸ் அண்ட் ஃபியூல் எக்கானமி காமிக்குது. இந்த வண்டிக்குள்ளே எம்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா பத்து பாயிண்ட் ஆறு கிலோமீட்டர் அண்ட் ட்ரிப் செகண்ட் காமிக்குது. அண்ட் அதர் இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் காமிக்குது. அண்ட் இது மூலியமாகவே எந்த ஃபால்ட் வந்தாலும் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம சேனலை இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வண்டிக்குள்ள இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.